Hi friends, is சரி Cinemabuz அப்டேட்டில் அடுத்து ஒரு தாறுமாறான ஒரு அப்டேட்டோடு வந்திருக்குங்க. ஸோ sun pictures நேற்று அஃபிஷியலாகவே அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. ஸோ தேர்ட் சிங்கிள் வரப்போகுது ஆகஸ்ட் 22ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை ராத்திரி 9:30 மணிக்கு அனிருத் அவர்கள் ஹைதராபாத்தில் நடக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஈவெண்ட்டில் வந்து அந்த பாடல் வந்து ரிலீஸ் பண்ண போகிறாரு. இது ஒரு பக்கம். அடுத்தது முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னாக்கா, நேற்றுக்கு sun pictures நார்த் இந்தியாவில் இந்த படத்தை யார் வாங்கி டிஸ்ட்ரிபியூட் பண்ண போகிறாங்க அப்படின்றத அறிவிச்சிட்டாங்க. ஸோ அதன்படி பார்க்கும்போது பென் மருதார் அப்படின்ற கூடிய ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி தான் இந்த படத்தை ரிலீஸ் பண்ண போகிறாங்க அப்படின்றது அஃபிஷியலாகவே நேற்றுக்கு வந்தாச்சு. சரி, யாருப்பா இவங்க? நம்ம யாரோ அந்த தர்மேந்திரா ப்ரொடக்ஷன்ஸ் அவங்க தான் வாங்கி ரிலீஸ் பண்ண போகிறாங்க, அவங்க பண்ணால் தான் கொஞ்சம் பெருசாக ரிலீஸ் ஆகும் படம் அப்படின்ற மாதிரிலாம் யோசிச்சோம். ஆனால் அது அப்படி கிடையாது. இவங்க வேற லெவல். ஏன்னா இவங்க சமீபத்தில் வாங்கி ரிலீஸ் பண்ண அதான் அதர் லாங்குவேஜ் மூவிஸ் அப்படின்னு பார்க்கும்போது RRR இவங்க தான் வாங்கி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதேமாதிரி ஜவான் படமும் அங்கே அவங்க தான் வாங்கி ரிலீஸ் பண்ணிருக்காங்க. ஒரு பெரிய ப்ரொடக்ஷன் ஹவுஸ் அவங்க. அதே சமயம் முக்கியமாக சொல்லணும்னாக்கா அவங்களோட சோஷியல் மீடியா பக்கம் யூடியூப்ல கிட்டத்தட்ட 20 மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ் மேலே வச்சிருக்காங்க. ஸோ இவங்களோட யூடியூப் சேனலில் நம்ம ஹிந்தி வெர்ஷன் ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ணாலே போதும், வேற லெவலில் ரீச் ஆகிடும். அதே போல் ஓடிடி பிரச்சனையும் இப்போ வந்து சுமூகமாக முடிஞ்சு விட்டது. ஸோ 8 வீக்ஸ் கழிச்சு தான் வந்து ஓடிடியில் படத்தை ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அதனால் அங்கே இருக்கக்கூடிய சிங்கிள் ஸ்க்ரீன்ஸு, மல்டிப்ளெக்ஸ் எல்லாத்துலேயுமே படம் ரிலீஸ் ஆக போகுது. ஒரு மேசிவான ஓப்பனிங்கை நம்ம கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு 2.0 படத்துக்கு பிறகு எனக்கு தெரிஞ்சு ரஜினி சாரோட படம் ஒரு பெரிய நம்பர் ஆஃப் ஸ்க்ரீன்ஸில் அங்கே நார்த் இந்தியாவில் ரிலீஸ் ஆக போகிற படம் இதுவாக தான் இருக்கும். அடுத்தது ட்ரெண்டிங்னு வரும்போது கூகுளில் லாஸ்ட் ஒரு வாரமாக ட்ரெண்டிங்கில் எது வந்து ஆக்கிரமிச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா கூலி திரைப்படம் தான். 70,000 பேருக்கு மேலே அது வந்து சர்ச் பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு ஹிந்தியில் ஒரு படம் ரிலீஸ் ஆகுது, ஒரு லவ் ஸ்டோரி கதை, அது வந்து 50,000 பேர் வந்து சர்ச் பண்ணியிருக்காங்க. அதுக்கு மட்டும் அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ரெண்டு படமும் வந்து ஹிந்தி படமாக தான் இருக்குது. ஆனால் அதில் குறிப்பாக சொல்லணும்னாக்கா வார் செகண்ட் பார்ட் இதில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா வெறும் 4000 சர்ச் மட்டும்தான் இருக்குது. ஸோ நம்ம படம் 70,000 சர்ச்சஸ்ஸு, இது வெறும் 4000 தான். ஸோ வார் கிட்டங்கே வரல அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். நம்ம படம் வேறு லெவலில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.